2025 IPL தொடங்க உள்ள நிலையில் dhoni சொன்ன முக்கிய விஷயம் இணையத்தில் வைரலாகி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. அதாவது மார்ச் 22ஆம் தேதி தொடங்க உள்ளது IPL cricket போட்டி. இதற்கான அட்டவணையை சமீபத்தில் BCCI வெளியிட்டது. அந்த வகையில் கடந்த 2019ஆம் ஆண்டு சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த dhoni IPL தொடர்களில் மட்டும் விளையாடி வருகிறார். கடந்த ஆண்டு சென்னை அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்தும் விலகினார். குறிப்பாக ஒரு கிரிக்கெட் வீரர் நாட்டிற்காக விளையாடுவதற்கு பெருமைப்பட வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் நாட்டிற்கும் விளையாடச் செல்லும் போது இந்தியாவிற்காக விளையாடுகிறோம் என்ற பெருமை இருக்கும் என்று பேசியுள்ளார். மேலும் இது குறித்து dhoni அவர்கள், நான் 2019இலிருந்து சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றேன். என்னால் முடிந்தவரை கிரிக்கெட்டில் ஆடுவேன். நான் இந்த தருணத்தை மிகவும் மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறேன் என்று dhoni சமீபத்திய நேர்காணலில் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக 2011 ஒருநாள் உலகக்கோப்பை, 2007 T20 உலகக்கோப்பை, 2013 சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என 3 ICC கோப்பைகளை இந்தியாவிற்காக வென்று கொடுத்துள்ளார் thala dhoni. மேலும் உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்திருக்க வேண்டும். நாம் விளையாடும் கிரிக்கெட் நமக்கு முழு திருப்தியை அளிக்கிறதா என்பதை உணர வேண்டும். வேறு எதுவும் முக்கியமில்லை எனவும் பேசியுள்ளார் thala dhoni. இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தற்போதைய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளார். dhoni அவருக்கு பின்னால் இருந்து வேண்டிய குறிப்புகள் மட்டும் கொடுத்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் IPL 2025ஆம் ஆண்டு சீசன் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொடங்கி மே 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தொடரில் CSK அணி 6வது முறையாக சாம்பியன் பட்டத்தை வாங்குமா என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. 43 வயதான thala dhoni விளையாடும் கடைசி தொடர் இதுவாக இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் 5வது இடத்தையே பிடித்தது. இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதனால் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்பதற்காகத்தான் dhoni தன்னுடைய ஊதியத்தை வெறும் 4 கோடி ரூபாயாக குறைத்து கொண்டு CSK அணியில் தொடர்கிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எப்போதுமே IPL தொடருக்கு முன்பு பயிற்சி முகாமை தொடங்கிவிடும். அந்த வகையில் CSK அணி இந்த முறை எப்போது பயிற்சியை தொடங்கும் என்பதை தற்போது பார்க்கலாம். சென்னை அணியில் முன்னாள் கேப்டனாக dhoni அவர்கள் வரும் 25ஆம் தேதி சென்னைக்கு திரும்புகிறார். அதிலிருந்து சுமார் 4 வாரம் CSK அணி வீரர்களுடன் dhoni பயிற்சி பெற இருக்கிறார். மேலும் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள CSK நிர்வாகிகள், dhoni தற்போது நல்ல உடல் தகுதியுடன் இருப்பதாகவும் உடல் பயிற்சியிலும் தீவிரமாக கவனம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் dhoni தற்போது 43 வயதாகி இருப்பதால் அவர் 23 வயது இளைஞர் போல் வருவார் என்றும் எதிர்பார்ப்பது நியாயம் கிடையாது என்றும், ஆனால் தற்போதிருக்கும் இளைஞர்களை விட dhoni நல்ல உடல் தகுதியுடன் தான் இருக்கிறார் என்றும் CSK வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. மேலும் IPL தொடரில் dhoni தன்னுடைய 18வது சீசனில் விளையாட இருக்கிறார். CSK அணி தங்களுடைய முதல் போட்டியை வரும் மார்ச் 23ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் எதிர்கொள்கிறது. சென்னை அணி விளையாடும் முதல் 6 போட்டிகளில் 4 போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தான் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.